குடும்பத்தின் சுமையை சுமந்து ஆபீஸிலும் போராடிய சித்ரா ஒரு நாள் அவள் சுருண்டு விழுந்தாள். அந்த நாளுக்கு பிறகு எல்லாம் மாறிவிட்டது. மாமியாரின் மனசே தலைகீழாக மாறியது. என்ன நடந்தது? எப்படி மாறினார் மாமியார்? வாருங்கள், கதைக்குள் போகலாம். காலை பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, இட்லிக்கு சட்னி, கூடுதலாக சாம்பார் வைத்து மதியம் லஞ்சுக்கு நிறைய காய்கறிகள் சேர்த்து குழம்பு செய்து தனது மாமியாருக்கு பத்திய சாப்பாடு தயார் பண்ணி சித்ரா இடுப்பு வலியுடன் நிமிரவும் வாசலில் ஆபீஸ் கார் ஹாரன் சப்தம் கேட்டது. இந்த மாதிரி தினமும் காலை காஃபி முதல் மதியம் லஞ்ச் வரை எல்லாம் செய்துவிட்டு கிளம்புவதற்குள் தளர்ந்து போய் ஆபீஸில் ஒழுங்காக வேலையில் கவனம் கொள்ள இயலாமல் அவஸ்தைப்பட்டு தலைவலியும் இடுப்பு வலியும் அவளை பாடாய்படுத்தும். ஒரு நாள் கூட லேட்டாக போக முடியாது. கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் ஆபீஸ் கார் வந்துவிடும். கணவன் சங்கர் மூலம் மாமியாரிடம் வேண்டுகோள் விடுத்து பார்த்தாள். சமையலுக்கு ஆள் வைத்து சமைத்தால் தனக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும் என்று. ஆசாரணமான அவள் மாமியார் சமையலுக்கு ஆள் வைத்து சமைப்பதை சாப்பிட மறுத்துவிட்டார். கணவன் சங்கரும், வயசான அம்மா இத்தனை வருஷங்களுக்கு அப்புறம் தன்னோட பழக்க வழக்கத்தை மாத்திக்கணும்னா முடியுமா, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயேன் என்று சொல்லிவிட்டான். வேலையை விட்டு விடலாம்னு பார்த்தால் செலவுகள் மொழி பிதுங்கி செய்துவிடும். இப்போதைய காலகட்டத்தில் வீட்டில் ஒருவர் சம்பாத்தியம், குழந்தைகள் பராமரிப்பு, படிப்பு என செலவுகளுக்கு கட்டுப்படியாகாது. ஆபீஸில் சித்ரா அடுத்த பொறுப்புகளுக்கான ஓட்டத்துக்கு தயாரானாள். அடுத்த வாரம் ஒரு பெரிய செமினார், நிறைய எக்ஸிகியூட்டிவ்ஸ் பிரசன்ட் பண்ணுவார்கள். அதற்கெல்லாம் வேண்டியவற்றை தயார் செய்ய வேண்டியது சித்ராவின் பொறுப்பு. மேலும் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாவற்றிற்கும் தேவையான மெனு, வெளியூர்களிலிருந்து வரும் எக்ஸிகியூட்டிவ்ஸ்க்கு தங்கும் வசதி, பிக்கப், டிராப், கேப்ஸ் ஏற்பாடுகள் அனைத்தையும் ஸ்டாஃப் மீட்டிங்கில் டிஸ்கஸ் செய்து ஆபீஸ் விட்டு கிளம்புவதற்கு அன்று நிறைய நேரமாகி விட்டது. சோர்வு மிகுதியாய் வீட்டுக்கு போனாள். அங்கே நாத்தனார் அவள் ரெண்டு குழந்தைகளுடன் வந்திருக்க நொந்து போனாள். நொந்து போன சித்ரா வேறு வழியின்றி அனைவருக்கும் டின்னர் தயார் பண்ணி தனி ஒருத்தியாய் பரிமாறி கிச்சனை கிளீன் பண்ணி படுப்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. காலையில் மெதுவாய் எழுந்து வெளியில் வந்த நாத்தனாருக்கும் அவளுடைய ரெண்டு குழந்தைகளுக்கும் காஃபி, பால் முதலானவற்றை கையில் கொடுக்க வேண்டும். எழுந்திருக்க முடியாமல் எழுந்து செய்ய முடியாமல் செய்து அவள் ஆபீஸ் கிளம்பும் வரை அவள் கணவன் ரெடியாகாமல் அவள் கிளம்பும் நேரம் அவளை டிஃபன் போடச் சொன்னான். எரிச்சல் மேலோங்கி நாத்தனாரிடம், கொஞ்சம் அவருக்கு டிஃபன் போட்டு தர்றீங்களா கேட்டு முடிக்கும் முன் இது என்னடி கூத்து? கட்டின புருஷனுக்கு காலையில ஒரு டிஃபன் காஃபி கூட கொடுக்க முடியாம அப்படி என்னடி ஆபீஸ்? மாமியாரின் வாயிலிருந்து அமில வார்த்தைகள் தெறிக்க ஆரம்பிக்க கணவன் சங்கருக்கு டிஃபனும் காஃபியும் கொடுத்து அவசரம் அவசரமாய் கிளம்பும் போது, என்ன பெரிய ஆபீஸ், வீட்டுக்கு வந்திருக்கிற நாத்தனாரையும் அவ குழந்தைகளையும் கவனிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் லீவு போட்டாத்தான் என்ன? மாமியாருக்கு எவ்வளவு செய்தாலும் திருப்தி என்பதே இல்லை. சித்ரா பதிலேதும் பேசாமல் ஆபீஸ் கிளம்பினாள். அந்த வாரத்தில் வந்த செமினார் வேலையின் பளுவும் வீட்டு வேலை செய்யும் அழுத்தமும் தாங்காமல் செமினார் முடிந்த மறுநாள் ஆபீஸில் ஒரு நாள் லீவு அப்ளை பண்ணி நன்றாக ரெஸ்ட் எடுக்க பிளான் பண்ணி சோர்வுடன் வீட்டுக்கு வந்தாள். அவள் வந்துதான் டின்னர் ரெடி பண்ண வேண்டும் என்று மாமியாரும் நாத்தனாரும் டிவி சீரியல் பார்த்து கொண்டிருந்தனர். வேறு வழியில்லாமல் சோர்வோடு சோர்வாக நைட் டின்னர் ரெடி பண்ணி குழந்தைகள் முதற்கொண்டு அனைவருக்கும் பரிமாறி விழுந்த பாத்திரங்களை தேய்க்க முடியாமல் திணறி திணறி தேய்த்து அலம்பி வைத்து கிச்சனை கிளீன் செய்து படுக்கையில் விழுந்தவள்தான் எப்போது தூங்கினாள் என்றே தெரியாமல் ஒரு வித மயக்கத்தில் தூங்க ஆரம்பித்தாள். அண்ணி அண்ணி இன்னுமா எழுந்திருக்கல? குழந்தைங்க எல்லாரும் பாலுக்கும் காஃபிக்கும் ஏன் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. கதவை டம் டம் என்று தட்டி எழுப்பினாள் நாத்தனார் சுமதி. ஆத்திரமும் எரிச்சலும் வெறுப்பும் ஒரு சேர எழ, ஏன் கால் எல்லாம் நல்லாத்தானே இருக்கு, செஞ்சு சாப்பிட வேண்டியது தானே, போய் கத்தி விடலாமா என்று ஒரு கணம் யோசித்தாள். மீண்டும் மீண்டும் கதவு தட்டப்பட வலுக்கட்டாயமாய் பொறுமையாய் வர வளைத்து கொண்டு போர்வையை உதறி மடித்து கூட வைக்காமல் கதவு திறந்தவள், என்ன சுமதி, உனக்கு காஃபி போடவே தெரியாதா? பேச்சு ஒருமையில் வந்ததை கவனித்த சுமதி, உங்க வீட்டுக்கு வந்து நான் காஃபி போடுறதா? கொஞ்சம் கோபம் கலந்து கேட்டவளை பார்த்து, ஓஹோ, அப்போ உங்க வீட்டுக்கு நான் வந்தப்போ நான் தானே காஃபி போட்டு எல்லாருக்கும் கொடுத்தேன். இங்க பாருங்க சுமதி, இன்னைக்கு முழுக்க நான் எதுவும் செய்ய முடியாது, நீங்க தான் காஃபி டிஃபன் சாப்பாடு எல்லாம் எல்லோருக்கும் ரெடி பண்ணணும், என்னை எதிர்பார்க்காதீங்க சொல்லிவிட்டு சட்டென்று கதவை மூடி திரும்பவும் படுத்து போர்வைக்குள் நுழைந்தாள். அந்த நேரம் நைட் ஷிப்ட் முடித்து சங்கர் வீட்டினுள் நுழைய ஒரே நேரத்தில் மாமியாரும் நாத்தனாரும் அவனிடம் மூக்கை சிந்தி அழாத குறையாக புகார் பட்டியல் வாசிக்க என்ன ஏதேன்று புரியாமல் அவன் முழிக்க, ச்சே, நிம்மதியா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியுதா? லீவ் போட்டும் இந்த வீட்ல எரிச்சலுடன் எழுந்து முகம் கை கால் கழுவி சோர்வை போக்கிக் கொண்டு வெளியில் வந்தாள். என்ன சித்ரா, நைட் ஷிஃப்ட் முடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு வீட்டுக்கு வந்தா இந்த பாடு படுத்தரே, வீடா இது? வர வர வீட்டுக்கு வர்றதுக்கே வெறுப்பாயிருக்கு. பதிலேதும் சொல்லாமல் கிச்சன் போய் காஃபி போட்டு எல்லோருக்கும் கொடுத்து குழந்தைகளுக்கு பால் கொடுத்து டிஃபன் செய்ய ஆரம்பித்தாள். இப்ப எப்படி அண்ணி எல்லாம் செய்ய முடியுது எகத்தாளமாய் கேட்டாள் சுமதி. மௌனமாய் எல்லா வேலைகளையும் முடித்து பின் மெதுவாய் ஆபீஸ் கிளம்பி போனாள். என்னம்மா டயர்டா இருக்கு, ஒரு நாள் லீவ் வேணும்னு லீவ் போட்டுட்டு இப்ப ஆபீஸ் வந்து நிக்கிற? மேனேஜரின் கரிசனமான கேள்வி அவள் அழுகையை கிளப்பிவிட அவள் முக வாட்டம் பார்த்து ஏதோ புரிந்து கொண்ட மேனேஜர் அவளுக்கு ஒரு காஃபி தருவித்து, நீ இன்னைக்கு வேலை எதுவும் செய்ய வேண்டாமா, ரெஸ்ட் எடுத்துக்க என்று மீட்டிங் ஹாலுக்கு அவளை அனுப்பி யாரும் டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம் என்று சொல்லி சென்றார். மதியம் லஞ்ச் சாப்பிட மீட்டிங் ஹால் வந்தவர்கள் சித்ரா சரிந்த நிலையில் ஒரு மாதிரி விழுந்து கிடப்பதை பார்த்து பதறி மேனேஜரிடம் ஓடினர். மேனேஜர் அவள் கணவன் சங்கருக்கு தகவல் சொல்லி சித்ராவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்து ட்ரிப்ஸ் ஏற்றி ஒரு வார சிகிச்சைக்கு பின் மெதுவாய் டிஸ்சார்ஜ் ஆகும்போது கலங்கிய கண்களுடன் பாரமான மனதுடனும் உண்மையான கரிசனத்துடனும் சங்கர் அவளை வீட்டுக்கு அழைத்து வந்தான். தன் நாத்தனார் மாமியாரை பார்த்து கொள்வாள் என்று நினைத்திருந்த சித்ராவுக்கு ஓர் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் வீட்டில் காத்து கொண்டிருந்தது. வீடு திரும்பிய சித்ராவை மாமியார் என்றுமில்லாத அன்புடன் வரவேற்றார். வீட்டில் சமையல் செய்வதற்கு ஒரு பெண்மணி வந்து சமையல் செய்து கொண்டிருந்தார். மாமியார் மௌனமாய் சித்ராவை பார்க்க சித்ரா மாமியாரிடம் தன் நாத்தனாரை பற்றி கேட்டாள். மாமியார் தலை குனிந்தது. உனக்கு உடம்பு சரியில்லாமல் போன மறுநாளே அவ வீட்டுக்கு போயிட்டாமா. என்னதான் இருந்தாலும் உன்னை மாதிரி அவ கிடையாது. நான் உன்னை ரொம்ப படுத்தி எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிடுமா. கண்களில் நீர் கோர்த்து மறைக்க சித்ராவின் கைகளை பற்றி உண்மையான அன்புடன் சொன்னார் மாமியார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.